Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு கேக் தான் ஒன்று செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸி. சா கேக் சாப்பிடணுன்னு ஆசைப்படுறோம்னா டக்குன்னு இதை ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம செய்து முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம பட்டரை மெல்ட் பண்ணிக்கலாம். நான் எண்ணெய் சேர்க்கல, நீங்கள் பட்டர் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பட்டர் எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் வந்து பட்டர் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் ஃப்ரிட்ஜிலேருந்து முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். இது கூட சாக்லேட் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட டார்க் சாக்லேட்டு எந்த சாக்லேட் இருக்கோ சேர்த்துக்கோங்க. ஐம்பது கிராம் டார்க் சாக்லேட் எடுத்துக்கலாம். நல்லா அது மெல்ட் ஆகி வரட்டும். பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இது கூட நான் ப்ரௌன் சுகர் சேர்க்குறேன். நான் வெள்ளை சர்க்கரை சேர்க்கல. ப்ரௌன் சுகர் அரை கப்பும் ப்ளஸ் கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அந்த சர்க்கரை வந்து இந்த ப்ரௌன் சுகர் வந்து நல்லா கரையட்டும். கரைஞ்சி நல்லா தண்ணி மாதிரி ஆகணும். பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஆகிடும். நல்லா கரைஞ்சி வந்துடும். வந்த பிறகு நம்ம மைதா சேர்த்துக்கலாம். அரை கப் வந்து மைதா நான் ஏற்கனவே இதை ஜலிச்சு வச்சுட்டேன். எந்த கேக் செய்தாலும் நம்ம ஜலிச்சுக்கலாம். அரை கப் மைதா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு அடிக்கணும்னு அவசியமே கிடையாது. இது ரொம்ப சிம்பிள். இது இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கேக்கு. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சிக்ஸ் இன்ச்சஸ் டின்னை வந்து நான் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் ஏர் ஃப்ரையரில் வைக்கணுன்னா நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கூட வைக்கலாம். ஸ்டீல் பாத்திரம் உங்கள் வீட்டில் ஏதாவது இருந்தால் வைக்கலாம். பேப்பர் லைனர் இருந்தால் வைக்கலாம். கண்ணாடி இருந்தாலும் வைக்கலாம். கண்ணாடி பவுல் இருந்தாலும் அதுலேயும் கேக் செய்யலாம் ஏர் ஃப்ரையரில். பாருங்கள், மேலே சாக்கோ சிப்ஸ் வந்து நான் தூவிக்கிறேன். அப்புறமா நட்ஸு தூவிக்கிறேன். இதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். இதெல்லாம் சேர்த்து பாருங்கள், ரொம்ப ரிச்சாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். முந்திரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், பிஸ்தா எது இருந்தாலும் சே சேர்த்துக்கலாம். நல்லா டேப் பண்ணிக்கலாம். இப்போது நான் ஏர் ஃப்ரையர்லாம் செய்ய போகிறேன். இதில் ஏர் ஃப்ரையரில் நீங்கள் அந்த மெனு போய் செலக்ட் பண்ணிக்கோங்க. கேக் செய்கிறது எதுன்னு அது இருக்கும். அது செலக்ட் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் இதை இது பண்ண போகிறேன், பேக் பண்ண போகிறேன். எனக்கு வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் கரெக்டாக இருந்தது. நீங்கள் நடுவில் செக் பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமானது ஒன்று, நம்ம இதில் வந்து பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடரோ நம்ம சேர்க்கவே இல்லை. அப்படி சேர்க்காம இருந்து கேக்கு ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. எனக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் கரெக்டாக இருந்தது. நீங்கள் உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாக சாக்லேட் தான். கேக் நல்லா பேக் ஆகிருக்கு பாருங்கள், சூடாக இருக்குது. நம்ம டீமோல்டு பண்ணிடலாம். ஈஸியாக வந்துடும், அழகாக வந்துடும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்துடலாம், வெளியே எடுத்துடலாம். நம்ம கட் பண்ணி சூடாக சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கட் பண்ணலாம் பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள், சாஃப்டாக. Thank you.